நாட்டுல ஒரு பழமொழி உண்டு தெரியுமா? படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான். படிச்சவன் பாட்டை கெடுத்துருவான் சார். சொல்லட்டுமா? நான் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல அனுமார் மேல எனக்கு ரொம்ப பக்தி உண்டுங்க. அனுமார்கிட்ட எங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தார். அவரு ராமாயணம்லாம் பிரவசனம் பண்ணுவார், பிரவசனம் பண்ணுவார். அவர்கிட்ட கேட்டேன், அனுமார் கல்யாணமே பண்ணிக்கல, பிரம்மச்சாரியா இருக்கிறதாக சொல்றாங்களே, அது ஏன்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு காரணம் சொன்னாருங்க. இல்லப்பா, அது ஒண்ணும் இல்லை, அனுமார் உட்கார்ந்துருக்காரு, இங்கே நிக்கிறார், இங்கே சுக்ரீவன் இருக்கான், இந்த பக்கத்துல ராமர் இருக்கிறார், லட்சுமணன் இருக்கிறார். ராமர் சொன்னாரு, என் மனைவி சீதையை ராவணன் கொண்டு போயிட்டான், நீ இருந்து எனக்கு அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு கேட்டேன். சுக்ரீவன் சொன்னான், ஏன் முண்டாட்டி எங்க அண்ணன் விட்டு போட்டான், நீ தான் இருந்து அதை கண்டுபிடிக்கணும்னா. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அனுமார் என்ன பண்ணாரு, அப்ப கல்யாணம் பண்ணா எவனாவது தூக்கிட்டு போயிடுவான் போல இருக்கு, இது ஏன்டா கல்யாணம் பண்ணுவானே, எவனாவது தூக்கிட்டு போவானே, அப்புறம் இன்னும் ஒருத்தங்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இது வேணாம் என் வீடுன்ட்டு விட்டுட்டாருடான்னு எனக்கு சொன்னார். நான் அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். எய்தாப்புல எங்க சீதாராம் ஐயா இருக்காங்க, மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு சொல்றேன், ராதாகிருஷ்ணன் சார்கிட்ட இதை ஒரு தடவை சொன்னேன்ல, விட்டாரு ஒரு அறைய, உனக்கு எவன்டா ராமாயணம் சொல்லி கொடுத்தான்னு. எங்க ஊர்ல உள்ள ஒருத்தன் தான் சொன்னான். அவனை ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு வா, அவனை உதைக்கணும்னார். சரி, நான் கேட்கிறேன், அவனும் படிச்சவன் தானே சார்? படிச்சவனால அந்த பெருமை கெடுது. அதே மாதிரி இது நிலைச்சு நிக்குதுன்னா படிச்சவங்க சரியா செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ இவ்வளவு பட்டிமன்றங்கள் நடக்குது இல்லைங்க, எவ்வளவு பட்டிமன்றம் நடக்குது, இவ்வளவு பட்டிமன்றங்களுக்கு ஆரம்பம் எங்க? காரைக்குடியில சாவண்ணா காண ஆரம்பிச்சார். அதை படிச்சதை பூரா எல்லாரும் சொன்னாங்க. ராமாயணம் முந்தியே இருக்கு சார், கம்பனுடைய பாடல்கள் எப்பொழுதும் இருக்கு. ஆனா அதுக்கு பிறகு ஒரு புத்துணர்ச்சி வந்ததே, அது எப்படி? அதை எடுத்து சொன்ன முறை, அவங்க படித்த முறை எல்லாமே சேர்ந்துதான் அப்படி வந்தது. நீங்க நூறு காரணம் சொல்லலாம் சார், ஒரே காரணம் தான் உண்டு. நூறு காரணமா நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு கிராமத்துக்கு போனேன், நீங்க தான் சொல்லிட்டீங்களே, எந்த முந்தி வேணாலும் பேசலாம், கடைசியில வேணாலும் பேசலாம், நீ பேசுறதுதான் பேச போற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க.
அந்த கிராமத்துலங்க ஒண்ணுமே கிடையாது, டீ கடை கூட கிடையாது. அந்த கோயில்ல போய் இந்த கல்வெட்டுகள் எல்லாம் படிக்கிறதுக்கு, அப்ப கல்வெட்டு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த காலத்துல அப்ப அந்த குருக்களையா வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு உச்சி காலத்துக்கு மணி அடிப்பார். அப்ப போனோம்னா ஒரு பட்டை சோறு கொடுப்பாருங்க. அதை வாங்கி நாங்க சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பொழுது அதில் ஓட்டிட்டு வந்துருவோம், ஊருக்கு வந்துருவோம். நான் போய் பதினஞ்சு நாளாக்கு வேலை, ஒரு நாலஞ்சு நாளா மணியே அடிக்கல சார். நாலஞ்சு நாளா மணி இல்லை. நாங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு போறோம், அவரு போயிட்டாரு கொண்டாருன்னா பட்னி அன்னைக்கு போறாவும். அந்த குறுக்கலை ஏபா ஒரு நாள் பார்த்த போது கேட்டேன், ஏன் அந்த மாதிரி பண்ணிட்டீங்க, மணி அடிக்க மாட்டேங்கிறீங்களே, என்ன காரணம்னு. அதுக்கு அவர் சொன்னாருங்க, மணி அடிக்காததுக்கு நாலு காரணம் இருக்குங்க. என்னங்க நாலு காரணம்னு? முதல் காரணம், அந்த மணியை கட்டி தொங்க விடுற கொக்கி இருக்கு பாருங்க, அது உடஞ்சி வச்சு. அது உடஞ்சிட்டுனா கீழே விழுந்திருக்கும், அப்புறம் எப்படி அடிக்க முடியுமா? முடியாது. ரெண்டாவது காரணம், அதை இழுத்து அடிக்கிற கயிறு அருந்து வச்சு, அப்பவும் முடியாதுதான், ரைட்டு. மூணாவது காரணம், அது அடிக்கிற பையனுக்கு நேத்திலேருந்து கடுமையான ஜுரம். நாலாவது காரணம், முந்தா நாள் அந்த மணி திருட்டு போயிட்டுன்னார். ஏங்க இப்ப உங்களை கேட்கிறேன், எது காரணம்? காணா போன மணியில கொக்கி இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? காணா போன மணியில கயிறு இருக்க அடிக்கிறதுக்கு அருந்து போனா என்ன, முழுசா இருந்தா என்ன? பயலுக்கு நேத்தி ஜுரம், நாலு நாளா அடிக்கல மணி, ஏன்டா அடிக்கல? நேத்தி ஜுரம் அடிச்சத அதெல்லாம் காரணம் இல்லை, மணி திருட்டு போனதுங்கிறதான் ஒரே காரணம். நிலைத்த புகழுக்கு ஒரு காரணம் உண்டு என்றால் அது படித்தவர்களே என்பதுதான் சரி. பாக்கி எல்லாம் துணை காரணங்கள். கயிறு அருந்து போச்சு. அவரு அவர் சொல்றாரு, முந்தா நாள்ல இருந்து அந்த அடிக்கிற பையனுக்கு ஜுரங்கிறாரு. நாங்க தான் சொல்றோம், மணி காணா போச்சியா, முடிஞ்சு போச்சுல செய்தி. நான் இந்த பாடலை எடுத்து வச்சா நாம என்னென்ன செய்யறோங்க? ஒரு பாட்டை எடுத்து வச்சா இன்னைக்கு எவ்வளவு நேரம்? ஒரு மணி நேரம் நீங்க சொல்றீங்க. ஒரு மணி நேரமா பாட்டுல நாங்க படிச்சோம்னா இருக்கு இல்ல. நீங்க என்ன பண்ணீங்க? படித்தால் அதுல உள்ள ஆழமான பொருளை உணர்ந்து சொல்லுகிறீர்கள். ஒருத்தன் கேட்டான், பாவேந்தர் பாரதிதாசன் கரந்தை பல்கலைக்கழக இதுல கல்லூரியில வந்து பேசுறார். அப்ப நாங்க அங்க இருக்கோம். அப்ப அவர்கிட்ட ஒருத்தன் கேட்டான், இந்த பாருப்பா, தாமரை பூத்த குளத்தினிலே முக தாமரை தோன்ற மூழ்கிடுவாள் அப்படின்னு இந்த பாட்டு இருக்கு. அது அவன் கேட்கிறான், தாமரை இப்படி இருக்கும், இவ குளிக்கும் போது முகம் இப்படித்தானே இருக்கும், அது எப்படி தாமரையா தெரியும்னு கேட்டான்.
தாமரை இப்படி இருக்கு, இவ இப்படி தானே குளிக்கிறவ, இப்படி தானே இருப்பா, இது எப்படி தெரியும்னா. பாவேந்தர் பாரதிதாசன் என்ன பண்ணாரு? ஆன்னாரு. அவர் ஒண்ணும் சொல்லல. அப்ப பிரின்சிபாலா இருந்தவர் ராமநாதன். ராமநாதன் வந்து பாவேந்தருடைய பாடல்களுக்கு ஒரு புதிய பார்வையை உண்டாக்கியவர் அவர்தான். அவர் சொன்னாரு, தம்பி பெண்கள் குளிக்கிற போது நீ நல்லா பார்க்கணும்னார். அவன் சொன்னா, நான் நிறைய பார்த்திருக்கேன் ஐயா, நான் சரியா கவனிக்கல. நீன்ட்ட நீ சரியா கவனிக்கல, அப்படி தலையை குனிஞ்சு தலையை அலசுவாங்க குளத்துல, அப்ப அந்த முகம் தாமரை மாதிரி இருக்கும்டான்னார். பாரதிதாசன் சொன்னாரு, நானே நினைக்கலடான்னார். அந்த இடத்துல படைத்தவரும் இருந்தார், படித்தவரும் இருந்தார். அவர் நினைக்காத பொருளை இவர் சொல்றார். படிக்கிறவங்க அப்படிதான். அதனாலதான் சொன்னான், படிச்சவன் பாட்டை கெடுத்தான். எங்க வாத்தியார்கிட்ட வந்து ஒருத்தன் கேட்கிறான், சார் சார் ஒரு இந்த கல்வெட்டுல இதுல ஓலைச்சுவடியில ஒரு இருக்கு, எனக்கு புரியவே இல்லை, எனக்கு புரியவே இல்லைன்னா. அவன் படிச்சுட்டு வந்து சொல்றான், என்னப்பான்னு கேட்டார். உபபிலி அபபன உதசவ கனக கூன்னு இருக்கு, அது என்னன்னு எனக்கு புரியல. உபபிலி அபபன உதசவ கனகூன்னு இருக்கு, என்னன்னு புரியல. எங்க வாத்தியார் வாங்கி வச்சு சொன்னார், முட்டா பையில இது தெரியலையா, உப்பிலி அப்பன் உற்சவ கணக்குன்னு இருக்குன்னா. புள்ளி இல்லாம இருக்குடா, அந்த இதுல புள்ளி வச்சா கிழிஞ்சு போயிடுங்கிறதுனால புள்ளி வைக்காம இருக்கான், அதை புள்ளி வச்சு நம்ம படிச்சுக்கணும். அப்ப படிக்கிறவன் சரியா படிச்சான்னா பாட்டு ரொம்ப சிறப்பா வரும், செய்ய நம்மால முடியும். அதனால நீங்க ஒண்ணு வச்சுங்க, நாம படிக்கிறது சரியா படிச்சோம்னா, ஒழுங்கா செஞ்சோம்னா ஒரு இலக்கியத்தினுடைய பெருமையை உயர்த்த முடியும். நாம சொல்லுகிற முறையிலே இருக்கு. நம்முடைய மாணவர்கள்ட்ட நம்ம பேசுறோம் இல்லையா, கம்பராமாயணம்னா என்ன? சும்மா சில பேர் வந்து ஒன்னடக்க ஒண்ணு செய்வாங்க. நாங்க அந்த காலத்துல ஒரு கதை சொல்றது உண்டுங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, அவருக்கு ராமாயணம் தெரியும். அதுக்காக அவர் என்ன பண்ணாரு, கிராமத்தில் இருக்கிற பயல்கிட்ட போய் டேய் ஏந்திரின்னார். மூணாம் கிளாஸ் படிக்கிற பய அவன் ஏந்திரிச்சுட்டான். ஜனகனோட வில்ல உடைச்சது யாருடா? அவன் பயந்துட்டான். என்ன நம்மளை கூப்பிட்டு கேட்கிறாரு? அவன் சொன்னான், நான் உடைக்கல சார்ன்ட்டான். அவருக்கு இன்ஸ்பெக்டருக்கு ஆத்திரம் வந்துடுச்சு. ஏன்னா இது கூட தெரியாம, ராமாயணத்துல இது கூட தெரியாமலா இருக்கலானோ அப்படின்னு விட்டு வாத்தியாரை திரும்பி பார்த்தார். என்ன ஐயா உங்க பையன் எப்படி சொல்றான் அப்படின்னு. வாத்தியார் சொன்னார், அவன் நல்ல புள்ள சார், அப்படிலாம் எதையும் உடைக்க மாட்டான்.
அவன் உடைச்சான்னு உங்களுக்கு சொன்னது யாருன்னு கேட்டேன். இன்ஸ்பெக்டருக்கு ஆஹா பையன்தான் இப்படி இருக்கிறான், வாத்தியாரும் இப்படி இருக்கிறாரேன்னுட்டு ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணலான்ட்டு போயிட்டார். ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் இந்த மாதிரி இருக்கு சார், போனேன், பையன் இப்படி சொல்றான், வாத்தியார் இப்படி சொல்றாங்க. அவர் சொன்னாரு, அவருக்கு அந்த வாத்தியாருக்கும் ரொம்ப நாளா ஒரு இது. அவர் அது என்ன சார் இந்த பையன் உடைச்சுவிட்டு இல்லைங்கிறான், வாத்தியாரும் அவனுக்கு சேர்ந்துக்கிட்டு பேசுறாரு, எழுதி வைங்க சார், நான் என்கொயரி பண்ணி என்னன்னு அனுப்பிடுறேன். அவருக்கு அதுக்கு மேல தாங்க முடியல. நீங்க அதுக்குள்ள மணி அடிக்க அதுக்கு ஹெட்மாஸ்டரே தேவலாம் போல இருக்கு. ஒரு ராமாயணத்தை பேச விடாம தடுக்கிறீங்க. அவரு நேரா போய் என்ன பண்ணிட்டாரு, அவங்க மேல் அதிகாரி இருக்கிறார்ல, மாவட்ட கல்வி டிஇஓ, அவர்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்றாரு. இந்த மாதிரி நான் போனேன் சார், இந்த மாதிரிலாம் நடக்க, பள்ளிக்கூடம்லாம் இப்படி இருக்குன்னார். டிஇஓ சொன்னாரு, உனக்கு அறிவு இருக்கா ஐயா? ஏதோ சின்ன பயலுவோ கை தவறி போட்டு உடைச்சிருப்பான். இந்த காலத்துல வர்ற சாமான் எதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கு? ஏதோ கை தவறி போட்டு புரோக்கன் லிஸ்ட்ல போட்டுட்டு போவியா, இதை ஒரு சேதின்னு வந்துட்டியே. இவர் வீட்டுக்கு போய் இன்னும் கொஞ்சம் தான், ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு, இந்த அம்மாவோட முடிஞ்சிடும், அதுக்கு மேல போவாது. வீட்டுக்கு போய் வருத்தமா உட்காந்து, என்னங்க ஆபீஸ்ல இருந்து அதுக்கு சீக்கிரமா வந்துட்டீங்களே என்னன்னா மனைவி கேட்டாங்க. இல்ல இந்த மாதிரி எல்லாம் இருக்குடி, ஒரு மோசமா இருக்கு அப்படின்னு. இது கூட வாங்க தெரியல என்ன உனக்கு தெரியுமான்னு கேட்டார். என்னங்க நமக்கு தெரியாதா, ஜனகனுடைய வில்ல நம்ம பக்கிரிசாமி செட்டியார் தானே உடைச்சாரு அப்படின்னு. அது யாரடி பக்கிரிசாமி செட்டியார்னா, அந்த ஊர்ல ராமர் வேஷம் போட்டவர் பக்கிரிசாமி செட்டியார். அந்த அம்மாவுக்கு ராமர் மறந்து போய் பக்கிரிசாமி செட்டியார் தான். அவர் அந்த தெருவுல உள்ளவர், ராமர் எப்பவோ இருந்தவர், யாரை நினைப்பு வச்சுக்கணுமா வச்சு. ஆகவே நான் இவ்வளவு நேரம் சொன்னதுல இருந்து ஒண்ணு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, படைத்தவனை காட்டிலும் படிப்பவனால் தான் அவன் தந்த பெருமைகள் ஒரு பக்கம் இருக்கும். படித்தவன் சரியாக இல்லை என்றால் அது புகழ பெற முடியாது. கம்பராமாயணம் நிலைத்த புகழோடு விளங்குகிறது என்றால் படித்தவர்கள் ஒரு வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பாட்டை எடுத்து வச்சு கே வாகீச கலாநிதி அவர்கள் எவ்வளவு பெரிய விளக்க உரையை ஆற்றுவார். அது அதெல்லாம் இருக்கா? படிச்சாரு, நம்மளை சிந்திக்க வச்சாரு, போனார். அது மாதிரி ஒவ்வொரு பாட்டும் அப்படிதான். ஆகையினால படித்தவர்களால் தான் ஒரு இலக்கியம் நிலைத்த புகழை பெறுகிறது. அதுபோல கம்பராமாயணத்துக்கும் கம்பனுக்கும் நிலைத்த புகழ் வருவதற்கு காரணம் படித்தவர்களே என்று சொல்லி அமைகிறேன். நன்றி.